அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் எந்த விஷயத்தை பற்றி விசாரம் செய்ய போகிறோம் அப்படின்னா, பிரம்மத்தை பற்றி விசாரம் செய்ய போகிறோம். ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வதற்கு 4 வகையான வழிகள் உண்டு. ஒன்று அறிவாலே புரிந்து கொள்வது, மற்றொன்று உணர்வாலே புரிந்து கொள்வது, அதற்கு அடுத்தது உபதேசத்தாலே புரிந்து கொள்வது, அதன் பிறகு அனுபவத்தாலே புரிந்து கொள்வது. இந்த உலகத்தில் இருக்கிற எந்த விஷயத்தையும் நீங்கள் இந்த 4 விதமாக தான் புரிந்து கொள்ள முடியும். ஒன்று அறிவு, மற்றொன்று உணர்வு, அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவதாக உபதேசம், நான்காவதாக அனுபவம். இதை வேதங்கள் இதை பற்றி விளக்கமாக சொல்லுது. பிரக்ஞானம் பிரம்மம் அப்படின்னா அறிவு தான் பிரம்மம், அறிவு தான் கடவுள். இப்போ நீங்கள் நிறைய தத்துவ ஞானிகள் சொல்வதை கேட்டிருக்கலாம். சமீபத்தில் நம்முடன் வாழ்ந்த வேதாத்திரி என்ன சொல்கிறாருன்னா, அறிவு தான் பிரம்மம் அப்படின்னு சொல்கிறார். அவர் அவருடைய கருத்தை சொல்கிறாரா அப்படின்னா இல்லை, வேதம் சொல்வதைத்தான் அவர் வழிமொழிகிறார். பிரக்ஞானம் பிரம்மம், அறிவு தான் பிரம்மம், அறிவே தான் கடவுள். இது அறிவாலே பிரம்மத்தை புரிந்து கொள்ள முயற்சி செய்வது. இதை ரிக்வேதம் சொல்கிறது. ரிக்வேதம் என்ன சொல்லுது அப்படின்னு, ரிக்வேதத்தினுடைய சாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அறிவு தான் கடவுள். அதற்கடுத்தபடியாக உபதேச அறிவு, உபதேசத்தின் மூலம் நாம் அடையும் பலன், அது தத்துவமசி என்ற வார்த்தையின் மூலம் உபதேசிக்கப்படுகிறது. தத்துவமசி என்றால் நீ அதுவாகவே இருக்கிறாய். இதை சாமவேதம் சொல்கிறது. சாமவேதம் அதனுடைய மொத்த சாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தத்துவமசி, நீ அதுவாகவே இருக்கிறாய். இது உபதேச வாக்கியம். முதலானது அறிவு வாக்கியம், அறிவாலே புரிந்து கொள்ளும் வாக்கியம். இரண்டாவது உபதேச வாக்கியம். மூன்றாவதாக அயம் ஆத்ம பிரம்மம் என்று சொல்லப்படுகிறது. இது என்ன வார்த்தை அப்படின்னு கேட்டால் உணர்வு பூர்வமான வார்த்தை. அதர்வண வேதம் இதை, அதர்வண வேதத்தின் சாரம் இதுதான். அது என்ன சொல்கிறது என்றால் உணர்வு தான் நீ என்று சொல்கிறது. நான்காவதாக இருப்பது அகம் பிரம்மாஸ்மி. இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அனுபவ வாக்கியம்னு சொல்கிறாங்க. இது வந்து யஜுர்வேதத்தினுடைய சாரம். அப்போது 4 வேதங்கள், இந்த 4 வேதங்களும் 4 நிலைகளை, 4 தூண்களை விளக்குகின்றன. அந்த 4 தூண்கள் என்னவென்றால் அறிவு, உணர்வு, உபதேசம், அனுபவம்.
இதில் நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனுபவ வாக்கியத்தை பற்றி பார்க்க போகிறோம். அகம் பிரம்மாஸ்மி. அகம்னா நாம் என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நமக்கு உள்ளே இருப்பது என்று புரிந்து கொள்கிறோம். நமக்குள்ளே அல்லது நான் கடவுள் என்று புரிந்து கொள்வோம். ஆனால் இந்த வாக்கியம் எதை சொல்ல வருகிறது என்றால், இந்த வாக்கியத்தை அதிகமாக பயன்படுத்துபவர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அகோரிகளுடைய மூல மந்திரமே இதுதான். அவர்கள் பெரும்பாலும் பயன்படுத்தும் மந்திரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அகம் பிரம்மாஸ்மி தான் அகோரிகளுடைய மூல மந்திரம். இந்த அகம் என்ற பொருள், அகம் என்ற வார்த்தை என்ன பொருளை தருகிறது அப்படின்னா, எனக்கு உள்ளே கடவுள் இருக்கிறார். அகம் என்றால் உள்ளே, பிரம்மம் என்றால் இறைவன், ஆஸ்மி என்றால் இருக்கிறது. எனக்குள்ளே அல்லது நான் கடவுளாக இருக்கிறேன். அகம் என்பதை நாம் எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எனக்கு உள்ளே என்று புரிந்து கொள்கிறோம். ஆனால் அதனுடைய ஆழமான பொருள் என்னவென்றால், யாருடைய அகத்தில் எதுவும் இல்லாமல் இருக்கிறதோ, நான் என்ற ஒன்று இல்லாமல் இருக்கிறதோ, அவருடைய அகமே கடவுளாக இருக்கிறது. இப்போ நான் அப்படின்னா இதை நாம் ரெண்டாக புரிஞ்சுக்கிறோம். என்னென்னா, சிறிய நான், சிறிய நான் அப்படிங்கிறது என்னுடையது என்ற ஒரு குறுகிய வட்டத்துக்குள் இருக்கக்கூடிய நான். இந்த நானை நாம் என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, இதுதான் நான் புரிஞ்சுக்கிறோம். ஆனால் உண்மையில் இங்கே நான் என்று குறிப்பிடுவது எது நானாக இல்லையோ அதை இழந்த பிறகு, அதை நாம் கைவிட்ட பிறகு ஏற்படுவது. நான் கடவுள் என்றால் இந்த சிறிய நான் கடவுள் அல்ல. இந்த வரையறைக்குள், எல்லைக்குள் உட்பட்ட ஒன்று நான் அல்ல. இந்த எல்லையை கடந்த நான் என்ற சிறிய எல்லையை கடந்த அந்த பெரிய நான். இப்போ நமக்குள் இருப்பது உணர்வு. இந்த உணர்வை நான் என்கிறோம், நான் உணர்வாக இருக்கிறேன் என்று குறிப்பிடுகிறோம். ஆனால் இங்கே வேதம் குறிப்பிடுவது என்னவென்றால், அகம் பிரம்மாஸ்மி என்ற வார்த்தை குறிப்பிடுவது என்னவென்றால், பெரிய நான், இங்கே இருக்கும் எல்லாமே நானாக இருக்கிறேன். இது யாருடைய வாக்கு மூலம் என்றால், எதை அடைந்தவருடைய வாக்கு மூலம் என்றால், பொதுவாக நாம் என்ன சொல்கிறோம் என்றால், நான் எல்லாமாக இருக்கிறேன் அல்லது நான் கடவுளாக இருக்கிறேன். இதனுடைய பொருள் என்னவென்றால், எங்கு தேடினாலும் உங்களை காண முடியாத நிலை. நீங்கள் இந்த உலகத்தில் எங்கே தேடினாலும் உங்களை காண முடியாத, உங்களை அடையாளப்படுத்த முடியாத நிலைக்கு பெயர்தான் அகம்.
எனவே அகம் என்றால் நாம் நம்ம மனதுக்குள்ளே அல்லது நமது உடலுக்குள்ளே இந்த சிறிய நானை குறிப்பிடுவது அல்ல. அந்த மகா வாக்கியம் அதை குறிப்பிடவில்லை. அது குறிப்பிடுவது யாருடைய அகத்துக்குள்ளே நான் என்ற ஒன்று இல்லாமல் வெறுமையாக இருக்கிறதோ அதுவே அகம். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஜெகம் முழுவதும் நான் என்று யார் புரிந்து கொள்கிறாரோ அவருடையதைத்தான் அகம் என்கிறோம். நாம் என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, நான் தான் உலகம் என்று புரிந்து கொள்கிறோம். அதாவது நான் தான் எல்லாம், நான் தான் அனைத்துமானவன். ஆனால் இதில் சின்ன சிக்கல் என்னென்னா, அகங்காரமும் இந்த வாக்கியத்தை பயன்படுத்துகிறது. நான் தான் கடவுள் என்று சொல்கிறது. இன்றைக்கி நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கடவுள்னு சொல்கிறான். நான் அனைத்தும் அறிந்தவன், என்னால் அனைத்தையும் மாற்ற முடியும், இந்த உலகத்தையே நான் மாற்றிடுவேன், உன்னுடைய நன்மை தீமைகளையும் என்னால் தீர்மானிக்க முடியும், ஏனென்றால் நான் கடவுள் என்று சொல்கிறார்கள். இது அகங்காரத்தினுடைய வெளிப்பாடு. ஆனால் உண்மையான நான் என்பது என்னவென்றால், அது தன்னை மட்டுமே கடவுள் என்று தீர்மானிப்பதில்லை, வரையறுப்பதில்லை. தான் மட்டுமே கடவுள் என்று எது வரையறுக்கிறதோ அந்த வரையறை செய்வது அகங்காரம். ஆனால் இந்த நான் மட்டுமே கடவுள் என்று வரையறை செய்வதில்லை, மாறாக இங்கே இருக்கக்கூடிய அனைத்துமே கடவுள் என்று வரையறை செய்கிறது. அப்போது இந்த சிறிய நான் நமக்குள் இருக்கிறது. சிறிய நான் நமக்குள் இருப்பதால் நாம் அதுதான் எல்லாம் என்று புரிந்து கொண்டு நம்முடைய அகங்காரத்தைத்தான் நாம் என்று புரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் இந்த அகங்காரம் என்பது நீங்கள் அல்ல, அகம் அல்ல. அகத்திற்குள் அகங்காரம் இல்லாத போது அது அகம் என்று பெயர் பெறுகிறது. உதாரணமாக ஒரு வீடு இருக்குது. அந்த வீடை சுத்தமாக நல்ல முறையில் வச்சுருந்தா தான் அதை நம்ம வீடுன்னு சொல்லுவோம். ஒருவேளை அந்த வீட்டை நம்ம சரியாக பராமரிக்கலை அப்படின்னு சொன்னால் அதை நம்ம குட்டிச்சவருன்னு சொல்லுவோம். அது வீடு மாதிரியா இருக்குது, குட்டிச்சவர் மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம். எனவே இந்த நல்ல முறையில் இருக்கக்கூடியதைத்தான் நம்ம அகம் என்கிறோமே தவிர, அதற்குள் நான் என்ற அகங்காரம் கலந்திருந்தால், அந்த அகங்காரமானது அந்த வீட்டை அழுக்காக்கி இருந்தால் அதை நாம் அகம் என்று குறிப்பிடுவதில்லை. எனவே இந்த மகா வாக்கியம் என்ன சொல்கிறது என்றால், நான் கடவுளாக இருக்கிறேன். இங்கே என்ன பொருள், என்ன அர்த்தத்தில் அல்லது இந்த வார்த்தை என்ன விதமான பொருளை தருகிறது? நீங்கள் கடவுளாக இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் எல்லாம் வல்லவராக இருக்கிறீர்களா? அனைத்துமே செய்யக்கூடியவராக இருக்கிறீர்களா? அனைத்துமே அறிந்தவராக இருக்கிறீர்களா? அந்த வாக்கியத்தினுடைய ஆழமான பொருள் என்னவென்றால், நான் கடவுளாக இருக்கிறேன். கடவுள் எப்படி எல்லாவற்றையும் செய்து கொண்டு மறைவாக இருக்கிறாரோ அதை போல யார் இருக்கிறாரோ அவருக்கு மட்டும்தான் இந்த வார்த்தை பொருந்தும். கடவுள் எல்லாவற்றையும் செய்கிறார், ஆனால் எதையும் அவர் செய்ததாக எங்கேயுமே சொல்வதில்லை, தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதில்லை.
எனவே தன்னை வெளிப்படுத்தி கொள்ளாத அந்த நிலையில் யார் எல்லாவற்றையும் செய்கிறாரோ அவரை நாம் கடவுள் தன்மை அடைந்தவராக கருதுகிறோம். எனவே இங்கே யார் கடவுள் அப்படிங்கிறதை அந்த வாக்கியம் எதை கொண்டு நிறுவுகிறது என்றால், இங்கே இருக்கக்கூடிய அனைத்தையும் நான் செய்கிறேன், அனைத்திற்கும் காரணமாக விளங்குகிறேன். ஆனால் யார் அதற்கு காரணமாக இருக்கிறாரோ அவரை நான் வெளிப்படுத்தி கொள்ள மாட்டேன். அகங்காரம் எப்போ வெளிப்படுத்திக்கும். அகங்காரம் என்ன செய்யும் என்றால், இதை செய்ததற்கு காரணம் நான், இதை அனைத்திற்கும் காரணம் நான் என்று இந்த அகங்காரம் அந்த கிரெடிட்டை எடுத்துக்கும். அதனுடைய முழு பலனும் அது முழு காரணமும் நானே என்று இந்த அகங்காரமானது அதை கோருகிறது, உரிமை கோருகிறது. ஆனால் இந்த பெரிய நான் என்ன செய்கிறது, பிரபஞ்ச நான் என்ன செய்கிறது என்றால், இங்கே நடக்கும் எதற்கும் நான் பொறுப்பில்லை, இவையெல்லாம் பிரபஞ்சத்தாலே இறைவனாலே செய்யப்படுகிறது, அதற்கு நான் ஒரு கருவி என்ற நிலையில் இயங்கும். எனவே அகம் பிரம்மாஸ்மி என்ன சொல்கிறது என்றால், நீ கடவுளாக இருக்கிறாய் அல்லது நான் கடவுளாக இருக்கிறேன். நான் கடவுளாக இருக்கிறேன் என்றால் மற்றவர்கள் எல்லாம் கீழே என்று பொருள் அல்ல. நான் கடவுளாக இருக்கேன், அப்போ நீ பக்தனாக இருக்கிறாய் என்று பொருள் அல்ல. நான் கடவுளாக உணர்கிறேன் என்றால் இங்கே இருக்கும் அனைத்தும் என்னுடையது என்ற பந்தம் வந்து விடுகிறது. ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பந்தத்தை விடுவது தான் ஆன்மீகம். ஆனால் உண்மையில் இந்த சிறிய பந்தத்திலிருந்து நாம் விடுபட்டு பெரிய பந்தத்திற்குள் நுழைகிறோம். சிறிய பந்தம் என்ன? என்னுடைய வீடு, என்னுடைய குடும்பம், என்னுடைய உலகம், என்னுடைய பொருள், என்னுடைய கௌரவம், இதெல்லாம் சிறிய பந்தம். பெரிய பந்தம் என்பது என்னவென்றால், எது உங்களுக்கு மூலமாக இருந்ததோ அல்லது எதிலிருந்து நீங்கள் வந்தீர்களோ, உண்மையிலேயே எது உங்களுக்கு சொந்தமோ அதோடு பந்தம் கொள்வது. இதை நாம் மிகப்பெரிய பந்தம் என்று குறிப்பிடுகிறோம். அப்படியானால் பந்தத்தை விட வேண்டும் என்று ஞானிகள் சொல்வது இந்த சிறிய பந்தத்தை, அர்த்தமற்ற பந்தத்தை விட்டுவிடுங்கள், உண்மையான பந்தத்தை நீங்கள் உண்மையான தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளுங்கள் என்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது இந்த நான் கடவுள் என்பது பெரிய பந்தம். பெரிய பந்தம் என்றால் என்னவென்றால், நான் கடவுளாக இருக்கிறேன், இங்கு என்னை சுற்றி இருக்கும் எல்லாமே எனக்கு சொந்தமானவை, அல்லது அவை அனைத்தையும், இவை அனைத்திற்கும் நான் பொறுப்பு, நானும் ஒரு பொறுப்பு, இங்கே நடக்கக்கூடிய அனைத்திற்கும் நானும் ஒரு பொறுப்பு என்று புரிந்து கொள்வது. ஆனால் பெரும்பாலும் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்முடைய பொறுப்பை நாம் வேறு ஒருவரிடம் ஒப்படைத்து விட பார்க்கிறோம். ஒரு பக்தனாக இருப்பவன் தன்னுடைய பொறுப்பை, தன்னுடைய வாழ்வை நடத்தும் அனைத்து பொறுப்பையும் வேறு ஒருவரிடம், கடவுளிடம் ஒப்படைத்து விட பார்க்கிறான். ஆனால் நான் கடவுள் என்று வரும்போது இந்த அனைத்து பொறுப்புகளும் என்னுடையது, இந்த அனைத்து பொறுப்புக்கும் நானே காரணம். இங்கே நடக்கும் அனைத்திற்கும், என்னுடைய வாழ்வில் நடக்கும் இன்ப துன்ப அனைத்திற்குமே நான் காரணம் என்று புரிந்து கொள். அகம் பிரம்மாஸ்மி என்பது அகங்காரத்தினுடைய வெளிப்பாடு அல்ல. நான் செய்வேன், நான் அனைத்தும் அறிந்தவன் என்ற ஆணவத்தினுடைய வெளிப்பாடு அல்ல. இங்கு என்னை சுற்றி இருக்கும் அனைத்தும் நானே, என்னுடையதே என்ற வெளிப்பாடு. அப்போது ஒரு விஷயத்தை நாம் நான்கு விதமாக புரிந்து கொள்ளலாம். கடவுளை நாம் நான்கு விதமாக புரிஞ்சுக்கலாம். ஒன்று, அறிவு மூலமாக புரிஞ்சுக்கலாம். அறிவு மூலமாக புரிஞ்சுக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, யாரோ ஒருவர் ஏதோ ஒரு புத்தகம் ஏதோ ஒரு வழியில் அதை அறிந்து கொண்டு புரிந்து கொள்வது. இதை நாம் பிரக்ஞானம் பிரம்மம்னு சொல்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக உணர்வாலே புரிந்து கொள்வது, நான் அதுவாகவே இருக்கிறேன் என்று உணர்வாலே புரிந்து கொள்வது. இதை அயம் ஆத்ம பிரம்மன் என்று சொல்கிறோம். நீ அதுவாகவே இருக்கிறாய் என்று குரு மூலமாக உபதேசம் பெறுவது, இன்னொருவர் மூலமாக உபதேசம் பெற்று நாம் தெளிவடைவதை தத்துவமசி என்கிறோம். நீ அதுவாகவே இருக்கிறாய் என்ற உபதேச வாக்கியம். இவை அனைத்திற்கும் தலையாய நிலையில் இருப்பது அகம் பிரம்மாஸ்மி, நானே அதுவாக இருக்கிறேன், நானே கடவுளாக இருக்கிறேன் என்ற நிலை. ஏன் இது எல்லாவற்றிற்கும் உயர்ந்த நிலை என்று சொல்லப்படுகிறது என்றால், இது அனுபவத்தாலே உணர்ந்து கொள்வது, அறிவாலே உணர்ந்து கொள்வது, உணர்வாலே உணர்ந்து கொள்வது, உபதேசத்தாலே உணர்ந்து கொள்வது, அனுபவத்தாலே உணர்ந்து கொள்வது. அப்போ இந்த நான்கு வகையிலும் இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எந்த பயிற்சியும் வேண்டாம், ஒரு உபதேசத்தை கேட்டிங்கன்னா போதும், ஏதாவது ஒரு குரு பாடம் நடத்துவார், அந்த பாடத்தை கேட்டாலே நீங்கள் புரிஞ்சுக்கலாம், நீங்கள் ஞானத்தை அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்களெல்லாம் அறிவு தான் கடவுள் என்ற கொள்கையை கொண்டவர்கள். ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, உணர்வு மூலமாக தான் அதை அடைய முடியும், வெறும் அறிவால் அடைய முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் அயம் ஆத்ம பிரம்மன் அப்படிங்கிற இந்த கொள்கைக்குள் வருவார்கள். மூன்றாவது, யாராவது உங்களுக்கு உங்களுடைய ஞானக்கண்ணை திறப்பது, உங்களுடைய நெற்றிக்கண்ணை திறப்பது, உங்களுடைய அறிவு கண்ணை திறப்பது அப்படின்னு சொல்லி, இது உபதேசத்தாலே விளைவது. இது தத்துவமசி அப்படின்னு சொல்லி. யார் ஒருவர் தன்னை கடவுளாக தன்னுடைய சொந்த அனுபவத்தாலே அனுபூதியாலே உணர்ந்து கொள்கிறாரோ அவரைத்தான் நாம் அகம் பிரம்மாஸ்மி என்ற நிலையை அடைந்தவர் என்று குறிப்பிடுகிறோம். அப்போது இந்த உலகத்தில் நான்கு விதமான பாதைகள் உண்டு. நான் இந்த கடவுள் என்ற அந்த கோவிலுக்கு நான்கு தூண்கள் உண்டு. அந்த நான்கு தூண்கள் அறிவு, உணர்வு, உபதேசம், அனுபவம்.
இதில் உயர்ந்த நிலையில் இருப்பது அனுபவம். யார் அதை, ஞானிகள் இதை அனுபவித்து அதன் மூலம் அந்த வார்த்தையை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே அகங்காரமும் நான் கடவுள் என்று சொல்கிறது, அனுபவமும் நான் கடவுள் என்று சொல்கிறது. பெரும்பாலான மக்கள் இதுக்கு இந்த டிஃப்ரென்ஸ் அவங்களுக்கு தெரியாது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் கடவுள் என்று அகங்காரம் சொல்வதை பின்பற்றுவார்கள். இதற்கு காரணம் என்னவென்றால், அவர்களுக்கு அவர்களுடைய அகங்காரம் அதை பின்பற்ற சொல்லி தூண்டுகிறது. உங்களுக்குள் எது இருக்கிறதோ அல்லது நீங்கள் எதுவாக இருக்கிறீர்களோ அதுவே உங்களுக்கு குருவாக வரும். உங்களிடம் அறிவு இருந்தால், உங்களிடம் மிகுதியான அறிவு இருந்தால் அந்த அறிவு உங்களை ஒரு அறிவு குருவிடம் கொண்டு சேர்க்கும். உங்களிடம் உணர்வு மிகுதியாக இருந்தால் உங்கள் உணர்வு உங்களை உணர்வு மிக்க ஒரு குருவிடம் கொண்டு சேர்க்கும். உங்களுக்கு உபதேசம், நீங்கள் உபதேசம் பெறுவதில் ஆர்வமாக இருந்தால் உபதேசம் பெறும் குருவிடம் கொண்டு சேர்க்கும். நீங்கள் அனுபவத்திற்காக ஆர்வமாக இருந்தால் அனுபவத்தை வழங்கும் குருவிடம் கொண்டு சேர்க்கும். குருவிலும் 4 விதமான குருமார்கள் உண்டு. அறிவாலே பிரம்மத்தை போதிப்பவர்கள், அதாவது எந்த விதமான செயல்முறையும் இல்லாமல் உங்களுக்கு விளக்கங்கள் மூலமாகவே பிரம்மத்தை விளக்குவது. இப்போ ஜே கிருஷ்ணமூர்த்தி இருக்கார், அவருக்கு தியானத்திலோ எந்த செயல்முறையிலோ நம்பிக்கை இல்லை. காரணம் என்னவென்றால் அவர் அறிவின் மூலமாக அதை புரிந்து கொள்ள முடியும் என்ற கொள்கையை உடையவர். எனவே அவர் எந்த விதமான தியான பயிற்சியும் சொல்லிக் கொடுப்பதில்லை. காரணம் என்னவென்றால் அவர் சொல்வதை நீங்கள் புரிந்து கொண்டால் போதும். இது ஒரு வகை. இரண்டாவதாக உணர்வின் மூலமாக புரிந்து கொள்வது. இப்போ ரமணருடைய போதனை, ராமகிருஷ்ணனுடைய போதனை எல்லாம் பார்த்தீங்கன்னா இது உணர்வினுடைய மொழி. இதை நீங்கள் அறிவால் புரிஞ்சிக்க முடியாது. அறிவை தாண்டி ஏதோ ஒன்றின் மூலமாகத்தான் அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். எனவே இந்த வகையான குருமார்கள் உணர்வு திறன்மிக்க குருமார்கள். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா இந்த இன்றைக்கு நாம் சித்தர்கள் அப்படிங்கிற சில வகைகள் இருக்கக்கூடியவங்க மற்றவர்களுக்கு அவர்கள் உபதேசம் செய்து கொண்டே போவார்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அவர்கள் உங்கள் வாழ்க்கைக்கு கட்டுப்பாடுகளை விதிப்பார்கள். நீங்கள் இப்படித்தான் வாழணும், நீங்கள் இப்படித்தான் சாப்பிடணும், இப்படித்தான் தூங்கணும், இப்படித்தான் தண்ணி குடிக்கணும், இப்படி தான் உட்கார்ந்துருக்கணும், இப்படித்தான் மூச்சு விடணும். இதையெல்லாம் உபதேசத்தினுடைய வழியாக உங்களுக்கு வழங்கப்படும் பிரம்மத்தினுடைய விளக்கம். இதை சொல்லித்தரும் சில குருமார்கள் இருக்காங்க. இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் உங்களுக்கு உபதேசத்தின் மூலமாக அதை வழங்குகிறார்கள். இன்னும் சிலர் என்ன சொல்கிறார்கள் என்றால், இதை நீங்கள் படிப்பதாலோ அல்லது உணர்வதாலோ அல்லது இதை நீங்கள் உபதேசத்தாலோ புரிந்து கொள்ள முடியாது, உங்களுடைய சுய அனுபவத்தாலே மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும் என்று சுய அனுபவத்திற்காக சில வழிகளை காட்டுவார். ஜென் மாஸ்டர்ஸ் எல்லாம் இதுக்குள்ளே வருவாங்க.
ஜென் மாஸ்டர்ஸ் யாருக்கும் உபதேசம் பண்ணுறதில்லை. அவர்கள் உணர்வின் மொழியை பேசுவதில்லை, உபதேசம் செய்வதில்லை. ஜென் மாஸ்டர்ஸ் எல்லாமே சொந்த உங்களுடைய அனுபவத்திற்குத்தான் முக்கியத்துவம் அளிக்கிறார்கள். இப்படி 4 விதமான குருமார்கள் உண்டு. நீங்கள் இதில் எந்த வகையோ, இந்த 4 விதமான மனிதர்களில் அறிவு, உணர்வு, உபதேசம், அனுபவம், இந்த நான்கில் எதில் மீது நீங்கள் ஆர்வம் கொண்டிருக்கிறீர்களோ இந்த குருவை தேடி நீங்கள் நகர்வீர்கள். எனவே உங்களுடைய சொந்த இயல்பு தான் உங்களுடைய குருவை தேர்ந்தெடுக்கிறது. எனவே நாம் நினைக்கிற மாதிரி குரு நம்மளை தேர்ந்தெடுக்கிறது இல்லை, நமக்குள் இருக்கும் ஏதோ ஒன்று அந்த குருவை தேர்ந்தெடுக்கிறது. அது என்னவென்றால் இந்த நான்கில் ஏதாவது ஒன்று. இந்த நான்கும் ஒன்றோடு ஒன்று பொருந்தாது. நான்கும் நான்கு விதமான, ஒன்று கிழக்கு என்றால் ஒன்று மேற்கு, ஒன்று வடக்கு என்றால் ஒன்று தெற்கு. நான்கு திசைகளைப் போல இவை நான்கும் நான்கு விதமான மனநிலைகள். எனவே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, அகம் பிரம்மாஸ்மி என்ற இந்த வார்த்தையானது என்ன விதமான கருத்தை, தத்துவத்தை சொல்ல வருகிறது என்றால், நான் கடவுள் என்ற விளக்கத்தை சொல்ல வருகிறது. நான் கடவுள் என்று சொல்லும்போது அகங்காரத்தை குறிக்கும் நான் அல்ல, இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமாகிய நானை குறிக்க வருகிறது. யார் தான் ஒரு அகங்காரம் என்பதை புரிந்து கொண்டு, நான் அகங்காரமாக இருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு அதை கைவிட்டு, நான் அகங்காரம் அல்ல, இந்த பேருணர்வு தான் நான் என்று யார் தன்னுடைய அகத்திற்குள் யார் அந்த பேருணர்வை நிறைக்கிறாரோ அவர் மட்டும்தான் அகம் பிரம்மாஸ்மி என்ற வார்த்தையை சொல்ல தகுதியான மனிதராக இருக்க முடியும். அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.